ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாபாவினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அவருடைய பக்தர்களாகிய நம் அனைவரின் மீதும் கருணை மழை எப்படி பூமியை குளிர்விக்குமோ அதுபோல நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையும் சரி செய்து தீர்த்து வைத்து எல்லாத்தையும் நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நாம் நம்பலாம். ஏன்னா பாபா நமக்கு அளித்த தாரக மந்திரமே நம்பிக்கை மட்டும்தான். பாபாவுக்கு தினமும் நாம் நெய்வேத்தியம் வைக்கிற மாதிரியே நம்பிக்கை, பொறுமை அப்படிங்கிற ரெண்டு பைசா காணிக்கையை கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தால் போதும். பாபாவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்பவும் நம்மளை மட்டும் இல்லாமல் நம்மளை சார்ந்தவங்களையும் வழி நடத்தும் அப்படிங்கிறதுல சிறிதளவும் ஐயம் வேண்டாம். பாபாவை நாம் மனசால நினைச்சாலே போதும், அந்த க்ஷணமே நம்மளுடைய நினப்பு பாபாவினுடைய ஸ்பரிசத்துக்கு போய் சேர்ந்துரும். ஆமாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கிறீங்கனாலே நீங்கள் பாபா கிட்ட சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, அது பாபாவால் கேட்கப்படும். நீங்கள் கேட்ட உடனேயே ஒரு விஷயம் கிடைக்கலங்கிறதுனால நாம் கேட்குறதும் நாம் பேசுகிறதும் பாபாவுக்கு கேட்கல, பாபாவுக்கு போய் சேரலைன்னு சொல்லி நாம் நினச்சிக்கிறோம். அது ரொம்பவே தப்பு. நாம் நின்னாலும் சரி, நடந்தாலும் சரி, நினைச்சாலும் சரி, சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. நம்மளுடைய தேவைகள் என்ன, நம்மளுடைய கஷ்டம் என்ன, நம்மளோட எந்த விதமான ஒரு சங்கடமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது பாபாவுக்கு சட்டென போய் சேர்ந்துரும். ஆனால் நமக்கு தான் நம்பிக்கைங்கிறது குறைஞ்சிடுது. இதை பாபா கேட்குறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுது. அந்த சந்தேகத்தை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு நம்பிக்கையோட பாபா முன்னால் போய் வணங்குங்க. நீங்கள் கேட்கணும்னு அவசியமே இல்லைங்க. பாபாவுக்கு தெரியும் எதை கொடுத்தா தன்னுடைய குழந்தை நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி. ஒருவேளை நீங்கள் கேட்டு கிடைக்காம நீங்கள் தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா அது கூட ஒரு விதமான பயிற்சின்னு எடுத்துக்கோங்களேன். உங்களை எல்லா விதமான சங்கடங்களையும் கடந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கான பயிற்சியாக கூட இதை கடவுள் கொடுக்கலாம். ஆமாங்க, எந்த விதமான சூழ்நிலையிலையும் நாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு மன வைராகியத்தை ஏற்படுத்துறதுக்காக கூட ஒரு சில சோதனைகளை கடவுள் கொடுக்கறது எப்போவுமே நடக்கக்கூடிய விஷயந்தான். கடவுளும் சரி குருவும் சரி நம்மளை பக்குவப்படுத்தி நம்மளை சிற்பத்தை எப்படி செதுக்குறாங்களோ அப்படித்தான் செதுக்கி செதுக்கி கொண்டு வராங்க. முடிவில் ஒரு சிற்பம் எப்படி அழகுடன் மிளிர்கிறதோ அது போல நம்மளோட வாழ்க்கையும் நிச்சயமாக வளமாகவும் சௌக்கியமாகவும் மாறும் அப்படிங்கிறதுல சிறிதளவும் ஐயம் வேண்டாம். பாபாவினுடைய சச்சரிதத்திலேயே இது போன்ற நிறைய கதைகள் இருக்கும். பாபா கண்ணு முன்னாலேயே வாழ்ந்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப சகல சௌபாகியத்தோட சந்தோஷமா இருந்தாங்களான்னு கேட்டால் கிடையாதுங்க.
எல்லாருமே அஷ்ட தரித்திரத்தில் இருந்தவங்களும் பாபாவோட ஷிரடியில் வாழ்ந்தாங்க. ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. சகல சௌபாகியத்தோட வாழ்ந்தவங்களும் இருந்தாங்க. நோய், பிணி அந்த மாதிரியான சங்கடங்களோட பாபாவோட வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. ஏன் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, பாபாவுக்கு பக்கத்துலேயே அமரக்கூடிய பாக்கியம் கிடைச்ச ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா தொழுநோயாளி. அவர் பார்க்கறதுக்கு அபாக்கியசாலியாக தெரிஞ்சாலும் அவர் பாபா பக்கத்திலேயே அமரக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருந்தார். பாபா அவருக்கு தன் கையாலேயே மருத்துவம் செய்வார். அந்த சீழ் வழியக்கூடிய அந்த புண்ணு இருக்கிற அந்த இடத்தெல்லாம் கூட பாபாவே கழுவி சுத்தம் செய்து அவர் கைகளால் செய்யப்பட்ட அந்த களிம்பு, மருந்து இதெல்லாத்தையும் பூசிவிட்டு அவரை குணமாக்கினார். இப்படி பாபா கூட வாழ்ந்த காலத்திலேயே பக்தர்கள் எல்லா விதமான சங்கடங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்களுடைய தேவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி ஆகிறத கண்ணார பார்க்க முடிஞ்சது. இதை நாம் சாய் சச்சரிதத்தை முறைப்படி படிக்கும்போது உணர முடியும். அப்படி தாங்க பாபா வாழ்ந்த காலத்திலேயே யார் அவரை நம்பி அவருடைய பாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நின்னாங்களோ அவங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்க்கப்பட்டது. நாமளே கவனித்து பார்த்தோன்னா தெரியும், நாம் பாபாவை வணங்குறதுக்கு முன்னால் இருந்த வாழ்க்கை வேற மாதிரியாக இருக்கும், வணங்க தொடங்கினதுக்கு அப்புறமா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கும். ஏன் சொல்லப்போனால் நம்மக்கிட்டேயே நிறைய நல்ல குணங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு தீமையான குணங்களும் படிப்படியாக நம்மக்கிட்ட மாறுறதை பார்க்க முடியும். நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு பண்பு, கருணை இதெல்லாம் பாபாவை வணங்க வணங்க கிடைக்கும். இதை நாம் கவனித்து கவனித்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான பாதையை நோக்கி போகணுமே தவிர்த்து, பாபா நான் கேட்டு கொடுக்கல, எனக்கு இந்த கஷ்டம் தீரவே இல்லை அப்படின்னு சொல்லி நாம் சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எந்த பயனும் இருக்காது. இங்கே தேவையானதெல்லாம் குரு பி குரு கிட்ட நமக்கு உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் மட்டுமே. பொறுமையோடு காத்துக்கிட்டு இருந்தா நிச்சயமாக நாம் கேட்கறது மட்டும் இல்லைங்க, நமக்கு எதெல்லாம் நல்லதோ அது அவை அனைத்தும் பாபாவால் நிச்சயமாக அருளப்படும் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். எந்த ஒரு விஷயத்துலையும் நாம் உடனுக்குடனே அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக இருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை வளமாக இருக்கும். சத்குரு சாயிநாதர் தன் பக்தர்களை கைவிட மாட்டார். கடவுள் எப்பவுமே தன் பக்தர்களை சோதிப்பாங்க, ஆனால் எப்பவுமே கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள், கஷ்டங்கள், வரக்கூடிய ஆபத்துக்கள் இது எல்லாத்தையும் நீக்கி நம்மளை பத்திரமாகவும் சௌக்கியமாகவும் வாழ வைப்பாங்க அப்படிங்கிறதுல சிறிதளவும் ஐயம் வேண்டாம். ஐயமின்றி ஐயன் சாயிநாதரை வணங்க நமக்கு சகல சௌபாகியங்களும் கிட்டும் என்பது சர்வ நிச்சயம். நம்பிக்கையோட பாபாவை வணங்கலாம், அன்போட பாபாவை வணங்கலாம். அவர் கொடுக்கறத நாம திருப்தியோட ஏற்றுக்கலாம். நாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. பாபா பார்த்து கொடுக்கறது நாம் கேட்கறத விட அதிகமாக இருக்கும். ஆனால் நாம் அவர் கொடுக்கறத வாங்கிக்கிறதுக்கு தகுதியானவங்களா அப்படிங்கிறத மட்டும் நாம் சிந்திச்சு செயல்படணும். மனுஷங்கன்னா குற்றமும் குறையும் நிறைஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த குற்றத்தோடையும் குறையோடவுமே இருந்துக்கிட்டு இருக்கிறது தான் தப்பு. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த குற்றங்களையும் குறைகளையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நிச்சயமாக சாயிநாதரின் அருட்பெரும் கருணையை நம்மால் பரிபூரணமாக உணர முடியும். இதை நிறைய பக்தர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்திருப்பாங்க. உணராதவர்களுக்கும் பாபா நிச்சயமாக வாய்ப்பளிப்பார். வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டா போதும். பக்தர்களை காத்து ரட்சிக்கக்கூடிய தீன ரட்சகர் சாயிநாதர் அவருடைய கருணை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன தேவை இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் பாபாவால் அருளப்படும். முடிஞ்ச அளவுக்கு தேவைகளை குறைச்சிக்க பார்க்கலாம். தேவைகள் அடுத்து அடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் இது நமக்கு அவசியமானு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிச்சா போதும், அவசியமானது எது அவசியமற்றது எது அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவே போதும். அந்த தெளிவை கூட பாபா நினச்சாதான் நமக்கு கொடுக்க முடியும். பாபா கிட்ட வேண்டுவோம், பாபா எங்களை கூடவே இருந்து வழி நடத்துங்க, பாபா எங்களோடவே இருங்க, எங்களுக்கு உங்களுடைய கருணை பார்வை மட்டும் போதும், மற்றதெல்லாம் உங்கள் அருளால் எங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லி அவர் முன்னால் நாம் ரொம்பவே பரிபூர்ண சரணாகதி அடைந்து ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட அவர் முன்னால் நாம் கேட்கக்கூடிய வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் சர்வ நிச்சயமாக பாபாவால் தந்தருளப்படும். நம்பிக்கையோடு பாபாவை வணங்குவோம். அவர் வழங்கும் அனைத்தையும் பெற்று வளமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.